அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. இன்னைக்கு இன்றைய தினத்தில் ஷாபானுடைய மாதத்தில் நம்ம இருக்கிறோம். நாளைக்கு நம்ம திங்கட்கிழமையை வந்து அடைய போகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பிறந்த தினம். நாம் ஒரு முறையாவது இந்த சூறாவை வந்து ஓதுனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மகிழ்ச்சி அடைவாங்களாம். அது எல்லாருக்கும் நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்ச சூறா தான் இந்த சூறா. நம்ம தொழுகையில் ஓதக்கூடிய ஒரு சிறிய சூறா தான். அதுதான் சூரா அலம் நஷ்ராஹ. இந்த சூறாவை பற்றி நம்ம சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். நாட்டங்கள் நிறைவேறத்துக்கு வந்து ஏழு நாள் நம்ம நீயத்து வச்சுட்டு ஒரு தொழுகை கூட கலா ஆகாமல் ஒரு ஒரு தொழுகைக்கும் அப்புறமும் ஃபர்லான தொழுகைக்கு அப்புறமும் நாற்பது முறை இந்த துவா இந்த சூறாவை ஓதி முடிச்சுட்டு அல்லாஹ்கிட்ட வந்து ஹலாலான தேவைகள் எதாக இருந்தாலும் கண்டிப்பாக அல்லாஹ் நிறைவேற்றி கொடுத்துருவான். இதில் முக்கியமான விஷயம் வந்து நம்ம இதை அர்த்தம் புரிஞ்சு அதை உணர்ந்து ஓதணும். நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கவலைகளை அல்லாஹ் வந்து லேசாக்கி வச்சான் இந்த இந்த துவா மூலயமா. நம்ம இந்த துவாவை அர்த்தத்தோட மனசில் அர்த்தத்தை மனசில் நம்ம எவ்வளோ பெரிய தேவைகள் இருந்தாலும் அல்லாஹ் கண்டிப்பாக நம்மளுக்கு கொடுப்பாங்கிற அந்த ஒரு நம்பிக்கையோடு ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ்.
மனசில் வச்சுக்கிட்டு ஓதணும்.
நாற்பது தடவை ஓத முடியாது, ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியாவது நம்ம ஓதி இந்த சின்ன சுறா தான், எட்டு வசனங்களுடைய சுறா.
துவா செய்வோம்.
இது தர்ஜுமா மட்டும் நம்ம பார்த்துட்டு போயிடலாம். நாம் உம் இதயத்தை உமக்காக விரிவாக்கவில்லையா? மேலும் நாம் உம்மை விட்டும் உன் சுமையை இறக்கினோம், அது உம் முதுகை முறித்து கொண்டிருந்தது. மேலும் நாம் உமக்காக உன் புகழை மேலோங்க செய்தோம். அதில் நிச்சயமாக துன்பத்துடன் இன்பமும் இருக்கின்றது. நிச்சயமாக துன்பத்துடன் இன்பமும் இருக்கின்றது. அல்லாஹ் வந்து இரண்டு முறை நம்மள்கிட்ட சொல்லியிருக்கிறான், துன்பத்துடன் இன்பமும் இருக்கின்றது என்று அடுத்த ஆயத்தில் சொல்கிறான். எனவே வேலைகளில் இருந்து நீ ஓய்ந்ததும் இறைவழியை இறைவழியிலும் வணக்கத்திலையும் நீ போவீராக என்று அல்லாஹ் நம்ம சொல்கிறான். நம்ம வேலையெல்லாம் முடிஞ்சுட்டு அல்லாஹுடைய பக்கம் திரும்பணும்னு சொல்லிட்டு சொல்கிறான் இந்த ஆயத்தில். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக எல்லாரும் இந்த இந்த சூறாவை ஓதி பலனடைவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.